வணக்கம் நண்பர்களே. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இலங்கையிலிருந்து பல இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஆசையோடு செல்கின்றார்கள். பலர் ஆஸ்திரேலியாவுக்கு செல்கின்றார்கள் படகுகள் மூலம். சிலர் ரஷ்யாவுக்கு சென்று அங்கிருந்து ஐரோப்பாவுக்கு வருவதற்கான முயற்சிகளை பல தடவைகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் பல தடவைகள் இந்த விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே லண்டனில், பிரான்சில், ஐரோப்பாவில், கனடாவில், ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற பல இளைஞர்களை கேட்டால் தெரியும், ரஷ்யாவிலிருந்து எவ்வளவு சிரமப்பட்டு இங்கே ஐரோப்பாவுக்கு வர வேண்டும். அந்த இடங்களில் பனியில் சிக்கி பல உயிர்கள் மாண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் இந்த விடயங்களை நினைத்து பார்த்திருப்பார்கள். 10 வருடம் 15 வருடத்திற்கு முன்பு வந்தவர்கள் கூட இந்த விடயங்களை நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் கஷ்டமாகவும் வலியாகவும் இருக்கும். 60 லட்சம், 70 லட்சம், 80 லட்சம் கொடுத்து இந்த பனி குளிருக்குள்ளால், அதுவும் -20 40 பனி குளிருக்குள்ளால் எல்லை கடந்து ரஷ்ய இராணுவத்தை ஏமாற்றி, போலந்து இராணுவத்தை ஏமாற்றி வருவதென்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அது மனது வலிக்கிறது. அவர்களுடைய கதைகள் பலவற்றை நான் கேட்டிருக்கின்றேன். பல கட்டுரைகளையும் நான் அது சம்பந்தமாக எழுதியிருக்கின்றேன். இதிலே பிரான்சுக்கு அழைத்து செல்வதாக ஏமாற்றி யாழ்ப்பாணம் இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்திலே பலவந்தமாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஆதாரத்தோடு போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த விடயம் இப்பொழுதுதான் இது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு சருகாக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், அவருக்கு வயது 25. அவர் பிரான்ஸ் வருவதற்காக ஏஜென்ட்களிடம் பணம் கொடுத்திருக்கின்றார். அவர் இப்பொழுது கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளார் என்று அவருடைய உறவினர்கள் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு 10ஆம் மாதம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி இந்த 2024ஆம் ஆண்டு பயணித்த இந்த இளைஞர் அவரது சகோதரி பிரான்ஸ் நாட்டில் இருப்பதால் அவரது இடத்துக்கு தொழில் நிமித்தமாக செல்ல முயற்சித்திருக்கின்றார். ஏனெனில் அங்கிருந்து வருபவர்கள் எவ்வாறாவது இங்கு வந்து ஒரு வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும், தங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வருகின்றார்கள். இங்கே பிரான்சிலே அவருடைய சகோதரி இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து கொள்வதற்காக அவர் வருவதற்கு முயற்சித்திருக்கின்றார்.
ஆனால் இது ரஷ்யா ஊடாக ஒரு ஏஜென்ட் மூலமாக வந்திருக்கின்றார். ரஷ்ய விமான நிலையத்தில் தரையிறங்கிய அவரை அங்கிருந்து முகவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றுதான் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் உறவினர்கள் அவ்வாறுதான் சொல்கின்றார்கள். ரஷ்ய விமான நிலையத்திலே இறங்கிய இளைஞனுடன் முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவரும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞரும் ஒருவரும், அவர் குருநகர் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவரும் பயணித்திருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் ரஷ்ய விமான நிலையத்தில் இராணுவ அதிகாரி ஒருவர் ஊடாக பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என இவர்களை கூட்டிச் சென்ற ஏஜென்ட் முகவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறுதான் ஏஜென்ட்டுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக நடந்து கொள்வார்கள். இந்த ஏஜென்ட்டுகளும் தமிழர்கள் தான். நான் பல கட்டுரைகளில் அந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றேன். எவ்வாறு இவர்கள் ரஷ்யாவுக்கு வந்து, நான் ஏற்கனவே ஒருவரை INTERVIEW பண்ணியிருக்கிறேன் தீபம் தொலைக்காட்சியில் இருக்கும் பொழுது, எவ்வாறு அவர்கள் ரஷ்யாவில் போய் கஷ்டப்படுகின்றார்கள் என்று சிலர் சொல்கின்றார்கள். பன்றி கூடுகளுக்குள் வைக்கப்பட்டிருப்பார்கள், அதனுடைய உண்ணி கடிக்கும், அந்த உண்ணியில வந்து பொட்காவை ஊற்றித்தான் அதை எடுக்க வேண்டி வரும். பெண்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அவர்களுடைய அந்த நேரம் வரும் பொழுது பெண்கள் எத்தனையோ பேருக்கு அந்த அனுபவங்கள் இருக்கும். இப்பொழுது இந்த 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 விடயம் வெளியில் தெரிந்தபடியால் இது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்கு வந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இவர்கள் போனவர்கள் எல்லோரும் இராணுவ அதிகாரி ஒருவர் கூட்டி சென்று விட்டார். அதனை அடுத்து அங்குள்ள இராணுவ முகாமில் அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு இராணுவத்தின் சீருடைகளை வழங்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, இந்த இளைஞர்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. இராணுவத்தின் சீருடைகளை வழங்கியிருக்கிறார்கள். 15 நாட்கள் கட்டாயமாக பயிற்சிக்கு போயிருக்கிறார்கள், வழங்கியிருக்கிறார்கள். பிறகு உடனடியாகவே உக்ரைன் எல்லையில் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று உறவினர்கள் சொல்கின்றார்கள். இப்ப அங்கிருந்து போட்டோக்கள் வந்திருக்கிற காரணத்தினால்தான் இந்த விஷயம் தெரிய வருகிறது. இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, இப்ப இலங்கையைச் சேர்ந்தவர்கள் ரஷ்யாவோடு இணைந்து உக்ரைன் போரில் மோதுகின்றார்கள் என்றுதான் இந்த கதை கட்டமைக்கப்படும். ஆகவே இது மாரி மிகப்பெரிய ஆபத்து. இந்த விடயம் வெளியில் வந்தது நல்லது. ஏனென்றால் இது அகதிகளாக போய் இராணுவத்தினர் அழைத்து சென்று கட்டாயமாக இவர்களை யுத்தத்திலே, அதாவது உக்ரைன் முன்னரங்கு நிலையிலே சேர்த்திருக்கின்றார்கள். 15 நாள் பயிற்சியில் சேர்த்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய அவலம். இந்த அவலங்களை ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். இங்குள்ளவர்களை கேட்டால் நீங்கள் தெரியும். ஆகவே வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், அங்கு உழைக்க வேண்டும் என்பது நல்ல விஷயம். ஆனால் எவ்வாறு வருவது என்பது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்ப அகதிகளை நாடுகள் ஏற்கிறார்கள் இல்லை, இது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள கொண்டு போய்விட போகுது இவர்களை. 15 நாள் கட்டாயமாக பயிற்சி கொடுத்து விட்டு அவர்கள் உக்ரைன் எல்லையில் போருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக குருநகர் பகுதியைச் சேர்ந்த கோமஸ் அதிர்ஷ்டராஜா மிதுர்ஷன் 25 வயது இளைஞன் தாயாருக்கு வீடியோ தன்னுடைய புகைப்படங்களை அனுப்பியிருக்கின்றார், ஆடியோ பதிந்து அனுப்பியிருக்கின்றார். தாங்கள் ரஷ்ய இராணுவத்திலே கட்டாயமாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று.
இதனைத் தொடர்ந்து அவருடைய தாயார் தனது மகனையும் ஏனையவர்களையும் மீட்பதற்கு ஆளுநர் ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு மனு அனுப்புவதற்காக முடிவெடுத்திருக்கின்றார்கள். இந்த பிரான்சுக்கு வாரதற்கு ரஷ்யா ஊடாக கள்ளக்கடத்தல் ஊடாக பிரான்சுக்கு வருவதற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 60 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இளைஞர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். எவ்வாறு இந்த வெளிநாடுகளுக்கு வருவதென்பது, முகவர்கள் ஊடாக வருவதென்பது மிகப்பெரிய அவலமான ஒரு விஷயம். ஆகவே அவதானமாக இருக்க வேண்டும். இங்கு ஏற்கனவே வந்தவர்களுடைய அனுபவங்களை கேளுங்கள். இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்றால், இப்ப இங்குள்ள நிலைமைகளை அங்குள்ளவர்களுக்கு நாங்கள் குறிப்பிடும் பொழுது கூட, இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குது, பொருளாதார செலவு இருக்குது, வந்தால் வாழ முடியாது என்ற பிரச்சனைகளை குறிப்பிட்டாலும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவர்கள் யோசிக்கின்றார்கள், அவர்கள் வருவது எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று பலர் யோசிக்கின்றார்கள். இங்கே ஆயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது வந்திருக்கின்றார்கள் கேர்டேக்கர் விசாவிலே. அந்த விசாவிலே வந்ததன் பிறகு அவர்கள் அசைலம் அடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அகதி அந்தஸ்து என்னென்றே தெரியாது. அசைலம் அடித்து, நான் அண்மையில் ஒருவரை சந்தித்தேன். அவர் இப்பொழுது இங்கே பக்கத்திலே உள்ள ஒரு ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார். கிழமைக்கு ஒருவருக்கு 9 பவுன்கள் மட்டும்தான் கொடுக்கப்படுகின்றன. சாப்பாடும் தங்குமிடமும் கொடுக்கப்படுகிறது. ஆகவே அகதிகளாக வருபவர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பாருங்கள், இவரை கொண்டு போய் உக்ரைன் போர்டர்ல நிறுத்தி இருக்கின்றார்கள். இவர்களை கொண்டு போய் உக்ரைன் போர்டர்ல நிறுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் அழுதழுது சொல்கின்றார்கள், நாங்கள் இறந்து போனால் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் உயிரோடு இருந்தால் உங்களை சந்திக்க வருகிறோம். இதை மட்டும்தான் சொல்லலாம், வேற என்ன சொல்லலாம்? இப்ப ஆரம்பத்துல யாழ்ப்பாணத்திலேயோ இலங்கையில இருந்து ஆட்கடத்தல்காரர்கள் மூலமாக ரஷ்யாவுக்கு வந்து ரஷ்யாவில இருந்து ஐரோப்பாவுக்கு வந்தவர்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்து உயிர் தப்பியவர்கள் இப்பொழுது ஆறுதலாக இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது மிகவும் கடுமையான ஒரு நிலைமை. ரஷ்யா குளிர், உக்ரைன் குளிர், மற்றது போலந்து குளிரையெல்லாம் தாங்க முடியாது யாருக்கும். அது குளிரண்டா என்னன்னு தெரியாத இளைஞர்கள் வருகின்றார்கள். ஆகவே மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய அறிவுறுத்தல். நல்லது, இந்த இளைஞர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நாமும் பிரார்த்திப்போம். நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.